இந்த இடம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நான். அதே கொஞ்சம் மண் கொட்டுற மாதிரி கொட்டினாங்க, மோடு மாரி தூக்கிட்டு திரும்பியும் அதை விட பெரிய பள்ளமாக தான் விழுந்துருக்குது. அது பாண்டிச்சேரி 100 அடி ரோடு காமாட்சி ஹோட்டலு அப்படியே ஏற்ற மாதிரி. இன்னும் வேறு பஸ் ஏற்றுன எங்கே ஒன் வேலை போகிறான்னு தெரியல. இல்லை அறிவு இருக்குதா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டுது. எய்த்த ரோட்டில் போய் நிற்கிறோம். அதேமாரி இங்கே ஒரு பள்ளம் இருக்குது. ரோடு சரியில்லைனாக்கா டிராஃபிக் அதிகமாக தான் ஆகும். கொஞ்சம் ரோடை சரி பண்ணுங்க ப்ளீஸ். அதேமாரி இங்கே வருது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 100 அடி ரோட்லேருந்து இந்த பூமியம்பாட்டைக்கு போகும் இந்த ஒரு ரோடு. இங்கே ஒரு 2 பள்ளம் இருக்குது, காட்டுறேன் பாருங்களேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அது அப்படியே ரோட்லேயே இருக்கும். இந்த சைடு போகிறவங்க போவாங்க, அந்த சைடு வரவங்க வராங்கன்னு வச்சுங்க. இதில் எப்படி வருவாங்க தெரியுதா? அது பள்ளம் எப்படி இருக்குது பாருங்க. இந்த வாய்க்கா பள்ளம் கொஞ்சம் மூடுங்க. இதுதான் 100 அடி ரோடு தான். பஸ்ஸை திருப்பி நிற்கிறான் பாருங்க. இப்படி போயிட்டு ஒன் வேலை வந்துட்டான். இப்போ திரும்பி பஸ்ஸை திருப்பி அங்கே டிராஃபிக் பண்ணுகிறான். வெளியூர் பஸ்ஸாக இருந்தால் தெரியாது சொல்லலாம், பாண்டிச்சேரி பஸ்ஸு உன்னை என்ன சொல்கிறது? அந்த பள்ளம் காமிச்சேன்ல, இது இங்கே ஒரு பள்ளம் இருக்குது பாருங்க. ஐயா இது வந்து ரோடு ஐயா, இந்த ரோடை வந்து சரி பண்ணுங்க ஐயா. ஏன்னா ரோடு வந்து போக்குவரத்து ஐயா. ஒவ்வொருத்தவங்களும் வேலைக்கு அவசரத்துக்கு போவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அவசரத்துக்கு போவாங்க. நிறையா அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து எலக்ட்ரானிக் உலகம், சும்மா ஒன்றும் அந்த காலம் மாரி சைக்கிள்லேயோ மாட்டு வண்டிலேயோ போகல. அவங்கவுங்களும் ஒரு ஒரு வாகனத்தில் போயிட்டுருக்காங்க. அங்கேருந்து வந்து திடீர்னு இவ்வளோ பெரிய பள்ளம் இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அவங்க சொல்லுங்கள்? இப்போ நான் ஆட்டோ எடுத்தால் தான் அவர் போவார், இல்லைன்னா அவர் எப்படி இறங்கி போகிறாருன்னு மட்டும் பாருங்கள். ஆ தெரியுதா? இது ரோடை வந்து சரி பண்ண. ரோடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகணுன்னா அந்த ரோடு தான். அந்த காலம் மாரி ட்ரெயின்லேயோ இல்லை அப்புறம் ஒரு பஸ்ஸு ஊருக்கு ஒரு ஒரு பஸ்ஸு போகிற இடத்துலையும் நம்ம இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி இருக்கிறது வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டுக்கு 5 பைக்கு, 3 காரு, அப்புறம் ஏகப்பட்ட பஸ்ஸு, டெம்போ, ஆட்டோ, இதுமாரி நிறையா இருக்குது வாகனம்லாம். இப்போ அந்த வாகனம்லாம் போகணுன்னா அந்த ரோடு வந்து பக்காவாக இருக்கணும். ரோடை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருங்க. ரோடு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரோடு, தண்ணி, கரண்ட்டு, காற்று ஒரு மனுஷனுக்கு முக்கியமான விஷயம். இதெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இதுவே சரியில்லைன்னா இப்போ வேறு என்ன பண்ண முடியும்? பாண்டிச்சேரி 100 அடி ரோடு காமாட்சி ஹோட்டல் இருக்கும், அது பக்கத்தில் பூமியம்பட்டிக்கு வர ரோடு இது. அந்த மெயின் ரோடையும் சரி பண்ணுங்கள், உள் ரோடு இதையும் சரி பண்ணுங்கள். அது அங்கே ஒரு பள்ளம் இருக்குது, அதையும். இந்த வாட்டர் டேங்க் தெரியுதா? வாட்டர் டேங்க் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த main road, Reddiarpalayam main road.
ரோடை சரி பண்ணுங்கள். ரோடு நல்லா இருந்தால் தான் வந்து டிராஃபிக் குறையும். டிராஃபிக் குறைஞ்சாதான் போக்குவரத்து நல்லாயிருக்கும். வெளியூர்லேருந்து நல்லா வருவாங்க. வெளியூர்காரங்களாம் வந்தோன்னே போனாலே பாண்டிச்சேரி வரும் நச நசன்னு இருக்குது, எப்படியா பாண்டிச்சேரி போகிறதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. அதை சரி பண்ணுங்கள். இன்னும் ஆண்டவன் மேலும் மேலும் உங்களுக்கு பறக்கச் செய்வான்.